இன்றைக்கு கலைஞரின் வருமுன் திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர் அண்ணன் தளபதி, நம்முடைய முதலமைச்சர் தளபதி. வருமுன் காப்போம்னு என்ன அர்த்தம்? நோய் வரும் முந்தி அதை காப்பாற்றுறதுக்கு, அது வராம இருக்கிறதுக்கு என்ன வேலை? இதுக்காக தான் இந்த கேம்பை. இப்போ உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் இங்கே எடுக்க போறேன். நம்ம உடம்புல என்ன மாதிரி வியாதி இருக்கு, இந்த வியாதிக்கு என்ன மருந்து சாப்பிடணும், என்ன செய்யணும், ஜிஹெச்க்கு எதுக்கு போகணும், எல்லாம் சொல்றதுக்காக தான் இந்த கேம்ப் நடக்குது. இதை கொண்டு வந்தது கலைஞர். அதை நடைமுறை நடைமுறைப்படுத்துவது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். பேர் தான் கலைஞர் வருமுன் காப்போம் திட்டம். இதில் நீங்கள் எல்லாருமே பயன்பெறுகிற நேரத்தில் தான் நம்ம உடம்புல எல்லாருக்கும் சுகர் வந்துருச்சு. சுகர் இல்லாத ஆளே கிடையாது. சுகர் வந்துட்டா வேற வேற உறுப்புகள்லாம் பாதிக்கும். சுகர் வராமல் இருக்கிறது என்ன பண்ணுறது, ரத்த கொதிப்பு வராமல் இருக்கிறது என்ன பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கேம்ப் இன்னைக்கு நடக்கிறது. நீங்கள் எல்லாரும் சரியான முறையில் என்ன கேட்கும்போது எந்த ஊரில் போடலாம்னு கேட்கும்போது நான் சொன்னேன், செம்பட்டியில் போடலாம், அங்கே தான் தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அங்கே வந்து வேலை செய்கிறவங்க நிறைய இருக்கிறதுனால அந்த ஊரில் போடுங்கன்னு சொல்லி உங்கள் ஊரை நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அதனால் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த வேலை இந்த காரியங்கள்லாம் பார்த்து உடலில் என்ன நோய் இருக்கோ அந்த நோய்க்கு வேண்டிய அந்த தகுந்த சிகிச்சை எடுங்கள். ஜிஹெச்சுக்கு போங்க, மருத்துவமனைக்கு போங்க. அதை தாண்டி உங்களுக்கு உதவி வேணும்னா என்னை வந்து பாருங்கள், நான் செஞ்சு தரேன். இதெல்லாம் செய்வதற்காகத்தான் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சுகாதார அலுவலரும் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் இப்படிப்பட்ட திட்டங்கள் அரசாங்கத்தில் வருகிற நேரத்தில் நம்முடைய முதலமைச்சருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஐம்பது வருஷமா நான் உங்களோட இருக்கேன், உங்களை விட்டு வெளியில போனேன். வேற எம்எல்ஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இங்கே இருப்பாங்க, ஒரு இன்னொரு அங்கே இருப்பாங்க, இன்னொரு அங்கே இருப்பாங்க. நான் அப்படி இல்லை, ஐம்பது வருஷமா உங்களோட தான் இருக்கேன். ஒரு வீட்டில் தோத்துருக்கேன். தோத்த அன்னைக்கும் மறுநாள் காலையில் அருப்புக்கோட்டை டவுனில் தான் காத்திருக்க வந்துட்டேன் நான். என்ன காரணம்? நீங்க பூரா என்னவர்கள், என்னுடைய மக்கள், என் மக்கள். ஒரு வீட்டை தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக நான் கோச்சிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்றோம், நான் உங்க வீட்டுக்குள்ள உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.